தாரகாசுரன் என்ற அரக்கன் இந்திரனையும் தேவர்களையும் மிகவும் கொடுமைப்படுத்தி வந்தான். தங்களை காப்பாற்றுமாறு தேவர்கள் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். உடனே அவர் பூலோகத்தில் குன்றின் மீது சிவன் சுயம்புலிங்கமாக எழுந்தருளியுள்ளார். அவரின் லிங்கத்திற்கு மலர் வைத்து பூஜை செய்து வழிபட்டால் தாரகாசுரன் அழிவான் என பிரம்மா தெரிவித்தார். தேவர்களின் தலைவனான இந்திரன் பிற தேவர்களுடன் வந்திருந்து தினசரி ஆயிரம் கருணைதல் மலர்களால் இறைவனை பூஜிக்க வந்தனர். ஆனால் எப்படி சென்றாலும் அசுரனிடம் சிக்கிவிடுவோம் என்பதால் அனைவரும் எறும்பின் வடிவம் எடுத்து தேவர்கள் சிவனின் உச்சியில் பூவை வைப்பதற்காக ஏறிய போது லிங்கம் வழவழப்பாக மற்றும் செங்குத்தாக இருந்ததால் மிகவும் கஷ்டப்பட்டனர். அதனை கண்ட சிவன் தேவர்கள் எளிதாக ஏறி வர மண்மேடு போல தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு சற்றே இடது பக்கமும் சாய்ந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து தேவர்கள் சிவன் தலையில் கருணைதல் மலர் வைத்து வழிபட்டனர். அவர்களுக்கு அருள் புரிந்து தாரகாசுரனை சிவன் அழித்தார். எறும்பின் வடிவமாக வந்த தேவர்களை காத்த ஈஸ்வரர் என்பதால் இவர் எறும்பீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார்.